குறைந்த விலையில் அதிக தரத்துடன் எண்ணற்ற டிசைன்களில் தள்ளுபடியில் தாராளம். Beauty 90s.
Hindustan College of Arts and Science, Chennai. 100% merit scholarship available. Admissions open for the academic year.
கோவில் அப்படின்னு ஒரு விஷயம் உண்மை இல்லாம இருக்க முடியும்.
நீ இயற்கையாக அந்த கோவிலில் போய் அந்த தெய்வத்தை எங்கேயாவது விட்டான்னா அது தெய்வம், நீ மனிதன். காசு கொடுத்துட்டு உள்ளே போகும்போது சுக்கிர வேலையை ஆரம்பிச்சிரு. 108 பாயிண்ட்ஸுங்க இருக்குது. அதில் வர்மக்கலை மூலமாக அதிகாலத்தில் நோயெல்லாம் தீர்த்திட்டு இருந்தாங்க. இவ்வளோ ஆஸ்பத்திரியே கிடையாது. இன்றைக்கி ஆஸ்பத்திரி ஏன்னு கேட்டால் இந்த முடியை வெளியில் தொங்க விட்றீங்கன்றல, இது ஆண்டினா மாதிரி. யாராவது ஒருத்தவங்க நாடி பிடிச்சி உன் நாடியில் இவ்வளவு மாதிரி உடம்புல இன்னதான் இருக்குன்னு ரிப்போர்ட் எழுதி தர டாக்டரை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்ற நாலு அந்த காரணத்தில் நம்மளோட உடல் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதில் நீ எதை ரைஸ் பண்ணாலும் சரி, ஒரு ஆவரேஜுக்குள்ளே வரலன்னா அந்த கலையை யார் சொல்லிக் கொடுத்தா? இன்ஜினியர் படிப்பெல்லாம் இப்போ படிச்சுக்கிட்டு இருக்காங்களே, அந்த காலத்தில் போட்ட ஒவ்வொரு ஸ்கெட்சும் அவனோட அறிவை எப்படி பயன்படுத்தணும். உங்களுடைய பக்தி உங்களுக்குள் இருந்து இறையை உங்களுக்கு உணர்த்தும். இறை என்பது எங்கேயும் நிறைஞ்சி இருக்கிறது, கொட்டி கிடக்கிறது. அதை யார் எடுக்கணும்னா நீங்கள் தான் எடுத்துக்கணும். அதுக்கு எந்த உருவமும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது. உன்னை நீ வழிபடும் போது உங்களுள்ள இருக்க இறைநிலையை நீ உணர்ந்து விட்டால் இந்த ஜோதிட கலை என்பது மிக மிக எளிமை. எம்டன் பிரபுன்னு ஒருத்தன் வந்து இந்த நாட்டை பாண்டிச்சேரியை வந்து ஆண்டுக்கிட்டு இருந்தான். இவங்களுக்கு 13 வயசு. அப்போ சொல்கிறாங்க, கல்கத்தா தமிழ்ச்சங்கமும் மதுரை தமிழ்ச்சங்கமும் சொன்னது எம்டன் பிரபு இத்தனாம் தேதி இத்தனை மணி இந்த நாழிகையில் இறந்து விடுவார்னு சுதேசமித்திர பேப்பரில் போட்டாங்க. அதுக்கு இவங்க என்னன்னாக்க அந்த 13 வயசில் அவங்க என்ன சொல்கிறாங்க, கல்கத்தா தமிழ்ச்சங்கமும் மதுரை தமிழ்ச்சங்கமும் சொன்னது போல.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். நம்மோடு இன்று சித்தயோகி பேரம்பலவாணன் ஐயா அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரிடம் பல கேள்விகளுக்கான பதிலை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஐயா வணக்கம்.
IBC Bakthi நேயர்களுக்கு சித்தயோகி பேரம்பலவாணன் அன்பான வணக்கங்களும் பிரபஞ்சத்தோட ஆசிகளும் நிறைந்து எங்கும் இருப்பதை பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
வருஷம் வருஷமா அரசர் காலத்திலிருந்து பெரிய பெரிய கோவில்கள் அவ்வளவு தூரம் நிர்மாணிச்சு அதுல எவ்வளோ விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க போது அந்த கோவில் அப்படின்னு ஒரு விஷயம் உண்மை இல்லாம இருக்க முடியுமா?
அந்த இடத்துல தான் அந்த அரசனுக்கு என்ன பண்ணுறான்னா, ஒரு இடத்துல ஆலயம் கட்டுறாங்க. மனிதர்கள்லாம் வெட்டாவளியில் வாழ்ந்தவங்க மரத்தடியில் வாழ்ந்தாங்க. மரத்தடியில் வாழ்ந்தவங்க ரெண்டு கல்லை நட்டு, சூரிய சந்திரனை கல்லை நட்டு இரவு பகல் வணங்க ஆரம்பித்தாங்க. அப்புறம் வெயில் வரும்போது நிழலில் உட்கார ஆரம்பித்தாங்க, தன்னை உணர ஆரம்பித்தாங்க. அப்படி இருக்கும்போது இதை வந்து ஒரு காலேஜில் நான் பிஏ படிக்கும்போது காலேஜில் அதை படித்தேன். ஏன் கோயில் என்னையா கட்டுறீங்க, எதுக்கு கட்டுறீங்கன்னு ஒருத்தன் கேட்கறதுக்கு அதுக்கு பதில் சொல்கிறாங்க.
ஆதி காலத்தில் ஒரு கிராமத்தில் மன்னர் வந்த பிறகு அந்த திருமணத்துக்கு அரச மரத்தை மன்னர் வர முடியாதுன்றதுனால அரசன் குழந்தையும் அந்த கிழுவ மரம்னு சொல்லுவாங்க, இது மாதிரி வச்சு மன்னர் வந்ததாக நினச்சி திருமணம் செய்வதற்கு அரசாணிகள்னு ஒன்று நடுவாங்கல்ல, அது மாதிரி பண்ணுவாங்க. அதுக்காக கோவில்னு ஒன்று வேணும், ஒரு மண்டபம் வேணும், எல்லாரும் வந்து ஒன்றா நிற்கணும், ஒன்றா இருக்கணும், ஒற்றுமையை வளர்க்கணுன்றதுக்காக அந்த மண்டபத்தை கட்டினாங்க. இந்த மண்டபத்தில் மூல சக்கரம்னு ஒன்று வச்சுருக்காங்க. அதில் ரெண்டு வச்சுருப்பாங்க. ஒன்று முழு உருவம் இருக்குது, இன்னொரு சின்ன உருவம் இருக்கும். இந்த கழுத்து வரையும் கீழே இருக்கும் ஒரு உருவம், அடுத்தது முழு உருவமும் ஒன்று இருக்கும், அதோட நிழல் மாதிரி அங்கே இருக்கும். இந்த ரெண்டுக்கும் அர்த்தங்கள் வேறு. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுறோன்னா அர்த்த மண்டபம்னு பேர். அதை விட்டு வெளியில் வந்தீங்கன்னாக்க மேலே வந்து வான மண்டலத்தை 12 ராசி மண்டலமாக போட்டிருப்பாங்க. அதுக்கு நேராக பார்த்தா சக்தி பீடம் இருக்கும். ஒரு கண்ணால் சக்தியும் இன்னொரு கண்ணால் சிவனையும் பார்க்கணும். அதுக்கு மேலே பார்த்தா உன் ராசி மண்டலம் இருக்கும். இந்த ரெண்டு கண்ணையும் பார்க்கும்போது ஒன்று அன்பை பார்க்கணும், இன்னொன்று அறிவை பார்க்கணும். இந்த அன்பையும் அறிவும் தான் சிவம் சக்தின்றோம். இந்த வலதாரிக்கல் இடதாரிக்கல் இந்த அழுக்கு ரத்தத்தை இந்த சுத்த ரத்தம் பண்ணி இந்த இடது கை தான் நிறைய வேலை செய்யுது. அந்த கீழ்ப்பெருஞ்சிரை மேற்பெரும் சிறைன்னு சொல்லக்கூடிய இடது பக்கத்தோட ஏமார்பகம். ஏன்னு கேட்டால் இதில் வர்மக்கலையில் பார்த்தீங்கன்னா 108 பாயிண்ட்ஸுங்க இருக்குது. அதில் வர்மக்கலை மூலமாக அதிகாலத்தில் நோயெல்லாம் தீர்த்துட்டு இருந்தாங்க. இவ்வளோ ஆஸ்பத்திரியே கிடையாது. இன்றைக்கி ஆஸ்பத்திரி ஏன்னு கேட்டால் இந்த முடியை வெளியில் தொங்க விட்றீங்கன்றல, இது ஆண்டினா மாதிரி எல்லா ரேஸையும் பிடிச்சி இழுக்குது. கட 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 கடன்னு. இன்றைக்கி குட்டி பசங்கள்ட்ட உன் செல்லில் நீ கற்றுக்காது கூட அது கற்றுருக்கு. அந்த அளவுக்கு அவ்வளோ ஸ்பீடாக பண்ணுறான்னா அப்போ அந்த பையனுடைய வளர்ச்சி உன்னுடைய உங்களுடைய குடும்பம் நடத்துகிற அளவுக்கு தெரிஞ்சுக்கிட்ட வளர்ச்சியை விட அந்த பையனோட வளர்ச்சி அதிகமாக இருக்குது. அவனை கண்ட்ரோல் பண்ணால் எப்படி கண்ட்ரோல் பண்ணா, வருங்காலத்தில் நீங்கள் இப்படியே போனீங்கன்னா மெண்டல் ஆஸ்பத்திரி தான் அதிகமாக வளருமே தவிர உண்மையான ஆஸ்பத்திரி இருக்கவே இருக்காது. ஆஸ்பத்திரிலாம் மருந்து கொடுத்தா சரியாகணும் இல்லை. விருந்து மருந்து 3 நாள் தான். அந்த விருந்து மருந்து 3 நாள் இருக்கா? இப்போ நீ சுகரா 3 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு வா, எனக்கிட்ட ஒரு பாக்கெட் தரேன், போய் தின்னுக்கிட்டே இரு. எதுவுமே இல்லாததெல்லாம் இருப்பது போல் நினச்சிட்டு நீங்களும் போகிறீங்க. உங்கள் மனசை சரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நீங்கள் கேட்குறதுக்கு தகுந்த மாதிரி மாற்றுறாங்க. யாராவது ஒருத்தவங்க நாடி பிடிச்சி உன் நாடியில் இவ்வளவு உடம்புல இன்னதான் இருக்குன்னு ரிப்போர்ட் எழுதி தர டாக்டரை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? உனக்கு என்ன செய்யுதுன்னு கேட்பான். நீ ஏதாவது சொன்னேன்னு வச்சுக்க, உடனே இருக்கிற என்னென்ன ட்ரீட்மெண்ட்டு சரி அதை இலவசமாக தானே செய்யணும், ஏன் காசு வாங்கிட்டு செய்கிறாங்க? அப்போ தொழில் என்பதை வந்து ஒரு இயற்கையில் வாழ்ந்த மன்னர்கள் காலத்தில் வாழ்ந்தது நிலைப்பாடு வேறு. மன்னனுக்கு பயந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அப்படி கிடையாது. 10 மன்னர்கள் ஒரு நாட்டை ஆள்றாங்க. 10 விதத்தில் ஒருத்தர் ஒருத்தர் போட்டி போடுறாங்க. அன்னைக்கு போர் யுத்தம் நடந்த விதம் வேறு. ஏன்னு கேட்டால் எதிரி படையெடுப்பான். இப்போ வீட்டுக்குள்ளே இருக்கிறவனே வீட்டுக்குள்ளேயே படையெடுக்கிறான். அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் உடலும் நம்மளுடைய உடலுக்குள் அங்கத்தில் இருக்கிற அங்கங்களே நம்மோடு போராடுவதால் மனம்தான் கெட்டு போகுது. உடல் என்பது ஒரு விதமாக இருக்குது, மனசு என்பது ஒரு விதமாக இருக்குது. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்ற நாலு அந்த காரணத்தில் நம்மளோட உடல் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. அதில் நீ எதை ரைஸ் பண்ணாலும் சரி, ஒரு ஆவரேஜுக்குள்ளே வரலன்னா அது இழுத்து கொண்டு போய் விட்டுரும். ஆகினால தயவு செய்து நான் வேண்டி வேண்டி கேள்றேன், இந்த 7 நிறங்களும் 7 இசைகளும் கவனிக்க கற்றுக்குங்க. உங்கள்கிட்ட தான் ட்ரீட்மெண்ட்டே இருக்குது, வெளியில் கிடையாது. போய் அவஸ்தைப்படாதீங்க. காரணம் என்னென்னா, இப்பொழுதைக்கு உள்ளதெல்லாம் மருந்து மாத்திரைன்னு கெமிக்கலை உள்ளே போட்டு விட்டாங்க. சாப்பாடுலேருந்து எல்லாமே கெமிக்கலாக இருக்குது. அடுத்தது என்ன பண்ண போகுதுன்னா, உனக்கு மனசே சரியில்லைன்னா அந்த ட்ரீட்மெண்ட் எப்படி வரும்? அவன் சொன்னது நீ கேட்டு தான் ஆகணும். அப்போது நீ மனநிலை பாதிக்கப்பட்டதுன்னா அவன் என்ன செஞ்சாலும் உன் தன்மான உணர்வு அங்கே இழக்கப்படும். அவன் சொல்கிறதா சரின்னுவான், எல்லாமே ஒத்துக்குவாங்க. அப்போ சந்திரனை முக்கியத்துவம் கொடுத்தால் புதனும் சுக்கிரனும் செயலிழந்து விடும். புதனும் சுக்கிரனும் செயல் இருக்கும்போது நீங்கள் கேட்டது சரியான விஷயந்தான். அந்த காலத்தில் மன்னர்கள் காலத்தில் சிற்பம் செய்கிறவனுக்கு சிற்பக்கலை செய், கோவில் கட்டுறவனுக்கு கோவில் கட்ட, அந்த கல்லெல்லாம் யாராவது உடைக்க முடியுமா? அந்த கலையை யார் சொல்லி கொடுத்தா? இன்ஜினியர் படிப்பெல்லாம் இப்போ படிச்சுக்கிட்டு இருக்காங்களே, அந்த காலத்தில் போட்ட ஒவ்வொரு ஸ்கெட்சும் அவனோட அறிவை எப்படி பயன்படுத்தினான், அவன் எப்படி பயன்படுத்தினான்னு நீ ஆராய்ச்சி தான் பண்ணிக்கிட்டு இருக்கியே தவிர நீ இன்னும் நிறைய இருக்குது. இப்போ பாருங்கள், கன்னியாகுமரியில் இருக்கவங்க சென்னையில் வந்து வேலை செஞ்சுட்டு சாயங்காலம் டியூட்டி முடிச்சுட்டு கன்னியாகுமரி போகலாம் ஆன்ற அளவு கொண்டு வந்துட்டாங்க. அப்படி ஒரு ஃப்ளைட்டு மாதிரி ஒரு ட்ரெயின் வரப்போகுது அன்னு சிந்திக்கிறாங்க. சிந்திச்சுக்கோ. அப்போ நடுவில் இவ்வளோ ட்ரெயின்லாம் விட்டு இல்லை, அதில் என்ன ஆகும்? ஆனால் மக்களுக்கு அமைதிங்கிறது ஒன்று இல்லாமல் அமைதியை தொலைச்சிட்டு அன்புக்கும் அறிவுக்கும் அலைந்து கொண்டே இருக்கின்ற ஒரு தேவையற்ற காலத்தை பக்கம் போகாமல் நீங்கள் நீங்களாக இருங்கள். உங்களுடைய பக்தி உங்களுக்குள் இருந்து இறையை உங்களுக்கு உணர்த்தும். இறை என்பது எங்கேயும் நிறைஞ்சி இருக்கிறது, கொட்டி கிடக்கிறது. அதை யார் எடுக்கணும்னா நீங்கள் தான் எடுத்துக்கணும். அதுக்கு எந்த உருவமும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது. உன்னை நீ வழிபடும்போது உங்களுள்ள இருக்க இறைநிலையை நீ உணர்ந்து விட்டால் உலகம் என்பது மிக எளிமை. இந்த ஜோதிட கலை என்பது மிக மிக எளிமை. அற்புதம். எனக்கு என்ன வயசு? 12 வயசாக பாக்கி பார்த்து நவுத்தி வா. இந்த 12 மாதத்துக்கும் அந்த 12 மாதத்துக்கு 12 உருவத்தோட அமைப்பு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அதே மாதிரி 12 மாதத்துக்கு நவுத்திக்க, அடுத்த 12 வந்துன்னா அடுத்த 24வது வயசு வரும். 3 12 36, 4 12 48. அப்போ அதெல்லாம் விரயத்தை சார்ந்தது. ஒரு 12 விதமான எண்ண இயக்கங்கள் தான் அது. நான் எப்படி இருக்கேன், நல்லா இருக்கேனா, அழகாக இருக்கேன்னா, சரி நல்லா பேசுகிறேன்னா 2ஆம் இடம். 3ஆம் இடம் நான் செஞ்சது இது சரியா இருக்கா, 3ஆம் இடம். 4ஆம் இடம் என் இடத்துல ஏன் உட்காந்த, 4ஆம் இடம். 5ஆம் இடம் இது யார் தெரியுமா, என் குழந்தை. 6ஆம் இடம் அந்த பையன் காசு கொடுக்கணும், கொடுக்க மாட்டான், ஏமாத்துறான், அவனுக்கு வச்சுக்கிறேன் இந்த பொறாமை. 6ஆம் இடம். 7ஆம் இடம் அப்படியே அதுக்கு எதிர்விசை. நான் யார் தெரியுமா, அவன் வாங்கிடுவான் நான் என்கிட்ட காசை. இவனுக்கு 8ஆம் இடம், அவனுக்கு 2ஆம் இடம். என்கிட்ட அவன் போட்டி போடுறான், நானாக கேட்டேன் அவனாக கேட்டான். இந்த போட்டியெல்லாம் வரதெல்லாம் 8ஆம் இடம். 9ஆம் இடம் என்னென்னா அவனுக்கு தைரியஸ்தானம். அவனுக்கு முடிஞ்சால் வாங்கிக்க சொல்டா, அவனுக்கு தைரியஸ்தானம். இவனுக்கு தைரியஸ்தானம் என்ன சொல்லுவான்? டேய் என்னடா அவன்கிட்ட கொடுத்துட்டு மாட்டிக்கிட்டேனடா, அப்போ பணியணும். 10ஆம் இடம் அவனுக்கு தாய்ஸ்தானம், உன்னுடைய சுகஸ்தானம். அப்போ அவனோட தொழில் உன்னுடைய தொழில் ஸ்தானம், நீ அந்த இடத்துக்கு போய் தான் தீரணும். அடுத்தது லாபஸ்தானம். லாபம்ன்றது வந்து என்ன வேணும்? உனக்கு சந்தோஷம் இருக்கணும். அவன் லாபம் அவனுக்கு வாங்கின காசு அவன் கொடுக்கலன்னா அவன் பிள்ளை தலையில் போய் விழும். அது தாய் தந்தையர் செஞ்சு பிள்ளை தலையில் விழுன்றாங்களே, அவனுக்கு 5ஆம் இடம், இவனுக்கு 11ஆம் இடம். டேய் என்னால் வாங்க முடியலடா, அவன் தெரியாதனமாக நான் கொடுத்துட்டேன்டா ஆன்ட்டு அவன் சாபம் விடுவான், இவன் பிள்ளை தலையில் போய் விழும். 12ஆம் இடம், சி இவன் முகத்துலேயே முடிக்க வேண்டாம், விட்றா நம்ம எங்கே போகலாம்.
ஐயா, இப்போ வந்து ஒவ்வொரு ஜோதிடர்களும் ஒவ்வொரு வகையில வந்து ஜோதிடத்தை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க கூட ஒரு வகையான ஒரு ஜோதிட முறையை நீங்க அறிமுகப்படுத்தி சொல்லிட்டு இருக்கீங்க. இப்படி பார்க்குற இடத்துல எல்லாம் பல வகையான ஜோதிட முறைகளை நம்ம பார்க்குறோம். அவங்க எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பரிகாரம் சொல்றாங்க. எல்லாமே அவங்க தெரிஞ்சு சொல்றாங்களா, இல்லைன்னா மக்களுக்கு தெரியலன்னு சொல்றாங்களா?
என்னோட ஜாதகம் பார்க்க வரும்போது சொல்லுவாங்க, ஐயா ஐயா நீங்கள் ஒருத்தர் தாங்கய்யா பரிகாரம் சொல்லலை. ஏன் நான் பரிகாரம் சொல்ல மாட்டேன்.
நீங்க பரிகாரம் சொல்ல மாட்டீங்களா?
பரிகாரம் என்பது நீ உன்னை உணராதது என்கிட்ட வந்து கேட்காத. நான் சொல்லும்போது என்னை திட்டிக்கிட்டே நீ செஞ்சீன்னா உனக்கு பரிகாரம் பலிக்காது. நீ செய்கிற இடத்துல அவன் வேறொரு எண்ணத்தில் அவன் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தான்னா உனக்கு பலிக்காது. பலிக்காத விஷயங்கள் தான் நிறையா இருக்குது. நீ எப்போ உன்னுடைய தன்மானத்தை இழந்து உன்னுடைய உணர்வுகளை இழந்து நீ என்னைக்கு போறியோ உன்னை நீ இழந்துட்டேன்னு அர்த்தம். அதுக்கு நான் என்ன சொல்கிறேன், நீ உன்னுடைய ஓடுதலைன்றது உன்னுடைய அறிவின் வளர்ச்சிக்கு நான் துணை புரியறதுக்காக அந்த ஓடுதலைன்னு சொல்கிறேன். நீ ஏன் 4 கட்டத்தை போட்டு அந்த சதுரங்க விளையாட்டெல்லாம் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்களே இவ்வளோ நாள், வானா ஒரு புள்ளி வை, அந்த புள்ளியிலேருந்து ஒரு ரவுண்டு வா, 360 டிகிரி இரவு பகல். நான் என்னென்ன சூரிய ஒரு நாள் பூமி சுற்றுதில் அந்த பூமியை எடுத்துக்கிறேன். இந்த 24 மணி நேரத்தில் அந்த ஒளி சூரிய கதிர்லேருந்து முன்னாடியா பின்னாடியே எந்த இடத்துலையே ஒரு இடத்துல பிறந்துட்டேன், அதை வச்சுக்கோ, அந்த டேட்டை வச்சுக்கோ. அந்த டேட்லேருந்து உன் வயசு எங்கே இருக்கோ அந்த வயசுக்கு அப்படியே நவுத்திட்டு போ. அந்த வயசுக்கு போகும்போது அங்கேயே அந்த டிகிரியெல்லாம் ஒர்க் பண்ணதில்ல, அந்த டிகிரியில் நின்றுட்டு உன்னை பார். அன்றைய 24 மணி நேரம் உனக்கு என்ன ஒர்க் பண்ணுது? நீ பிறக்கும்போது இருந்த 24 மணி நேரம் என்னன்னு உனக்கு தெரியாது, எல்லாரும் சொல்லுவாங்க. அப்போ நீ கேட்டுக்கிட்டு இருந்த. இப்போ தான் உனக்கு எல்லா அறிவும் இருக்கே, நீ தான் குரு. நீ உனக்கு ஒரு குழந்தைக்கு தகப்பனாயிட்ட, நீயே ஒரு குருவாயிட்ட. நான் கேட்குற கேள்வி நீ கேட்குற கேள்விக்கு நான் தப்பாக சொன்னால் ஏன் சாமி நீங்கள் எல்லாரும் இப்படி சொல்கிறாங்க, நீ ஏன் இப்படி சொல்கிறேன்னு கேட்குற அளவுக்கு உனக்கு அறிவு வந்துருச்சுல்ல. மாதா பிதா குரு தெய்வம். நீ மாதாவாயிட்ட, அப்புறம் பிதாவாயிட்ட, அப்புறம் குருவாயிட்ட. நீயே தெய்வம் தானே. அந்த 3 வேலையும் செஞ்சிட்டுனா நீ தானே தெய்வம். அப்புறம் இருக்கும்போது நீ என்னத்துக்கு போய் பரிகாரம் பண்ண போகிற? உன் பரிகாரத்துக்காக அந்த சாமி இருக்கிற. ஒரு இயற்கையில் அமைதி நிறைந்த இடத்துல போய் நீ உட்காந்தினாவே நன்றி சொல்லுவதை இடம்தான் தெய்வீக சன்னிதானம். நன்றி சொல்லக்கூடியதான். அவன் சொத்தை பாதுகாக்கிறதுக்காக ஒரு கோயிலை கட்டிக்கிட்டு உட்காந்துருக்கான், ஒருத்தன் சொத்து சேர்க்கறதுக்காக கோயிலை கட்டிக்கிட்டு இருக்கான். அங்கே போயிட்டு நீ இயற்கையாக அந்த கோவிலில் போய் அந்த தெய்வத்தை எங்கேயாவது விட்டான்னா அது தெய்வம், நீ மனிதன். நீ காசு கொடுத்துட்டு உள்ளே போகும்போது சுக்கிர வேலையை ஆரம்பிச்சிருச்சு, புதன் வேலை அங்கே பில்லு போட்டானே புதன் வேலையை ஆரம்பிச்சிட்டு அங்கே உள்ள சூரியன் நடுநடுங்கிட்டு உட்காந்துருக்கும். அது ஏன்னு கேட்டால் இரவு பக்கலுக்கு சாஞ்சி போயிட்டே இருக்கும். அங்கே சூரிய கதிர் தான் அங்கே ஆரம்ப கதிர். அந்த ஆரம்ப கதிரை தான் தெய்வம்னு சொல்லிட்டு போகிறீங்க.
தெய்வம் என்பது உணரும் தன்மையில் இருக்கிறதே தவிர உன் கண்ணுக்கு முன்னாடி இல்லை. இப்போ அப்பாவே இல்லாதவங்க அப்பா பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. இது உங்கள் கோட்பாடு. ஜோதிடர்களுடைய கோட்பாடு. என்னுடைய கோட்பாடு என்னன்னா, நான் அந்த 68 வயசில் லோலோன்னு அலைஞ்சு கடைசியில் இதெல்லாம் வானா, நான் சமாதி நிலையில் போயிடுறேன், எனக்கு அதுக்கு கற்றுக் கொடுங்கன்னு திருவண்ணாமலைக்கு போனேன். எல்லோரும் இங்கே வந்துட்டால் மக்களை யாரா பார்க்குறேன்னா அங்கே துருத்தி விட்டது தான் இன்றைக்கி வந்து ஐபிசி சேனலில் வந்து உட்காந்துருக்கேன். எல்லாத்தையும் தூக்கி போட்டுக்கிட்டு அங்கே போய் உட்காந்தேன். சன்னியாசம் ஒன்றாக முடியாது. உனக்கு பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே சுபஸ்திரியா சுபபத்திரிக்கான்னு சன்ஸ்கிரிட்டில் எழுதி வச்சுருக்காங்க. அதனால் அப்படி பேசுனா நல்லதுன்றாங்க. நீ செய்த கர்ம வினைக்கு தகுந்தது மாதிரி இந்த பூலோகத்தில் பிறந்த நீ செய்ததை அனுபவித்து தீர வேண்டும் என்பதற்காக எழுதப்பட்ட கணிதம் இது. இதுதான் அந்த கணிதம், காலக்கணிதம் இது. அந்த காலக்கணிதத்தை நீ தாய் தந்தையரை மதிக்கல, காலத்தையும் மதிக்கலைன்னா நீ லோல் பட்டு தான் அவஸ்தைப்படணும். அதை நீ எந்த பரிகாரத்தாலையும் எதுவும் பண்ண முடியாது.
ஜோதிடர்கள் எங்களுக்கு எல்லாமே தெரியும்ட்டு அவங்களே அவங்களுக்குள்ள ஏமாந்துக்கிறாங்களா, அல்லது இந்த ஜோதிடருக்கு எல்லாம் தெரியும்னு கேட்க வர்ற மக்கள் ஏமாந்துடுறாங்களா?
மக்களை விட ரொம்ப அவதிப்படுறவங்க ஜோதிடர் தான்.
எப்படி சொல்றீங்க?
எப்படின்னு கேட்டால் அதே 12 கட்டம் தான். நீ வந்து உன்னோட கல்யாண விஷயத்தை பற்றி பேசுகிற, இன்னொருத்தவங்க வராங்க அதே உன்னோட பிள்ளையை பற்றி பேசுகிறாங்க, இன்னொருத்தவங்க வராங்க என் புருஷன் என்னை போட்டு மிதி மிதின்னு மிதிக்கிறான் ஆன்றாங்க, ஒருத்தன் வராங்கேருந்து என் பொண்டாட்டி என்னை மிதி மிதி மிதிக்கிறான், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழறதா வாழலையான்னா, அந்த 12 கட்டத்தில் அவனை கேள்வி மேலே கேள்வி கேட்டு அவனுடைய ஒரிஜினல் சிந்தனை வந்து மாயையாக மாறி உன்னை மாயையில் கொண்டு போய் அங்கே அது இருக்குது இங்கே இது இருக்குது, ஏய்யா இருக்கிற மனுஷன் எதுக்காக இருக்கா, நீயும் நானும் பேசுகிறோம், நடுவில் என்னத்துக்கு மூணாவது உன் அறிவை நான் தெளிவுபடுத்தணும், அவ்வளோதானே. ராசி கட்டம் இருக்கட்டும், பொழுது இருக்கட்டும், ஆனால் உன்னுடைய அனுபவம், உன்னுடைய பெற்றோர்கள் உன்னை வளர்த்த தன்மை உன்னை வாழ வைக்கும், என்னை வளர்த்த தன்மை என்னை வாழ வைக்கும். அந்த வாழ வைத்தது தான் நான் குருஸ்தானத்துக்குன்னு இங்கே வரும்பொழுது நான் பல வித்தைகளையும் பல நிலைகளையும் கடந்து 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 வரும்போது என்ன வருதுனாக்க, ஒன்றுமில்லை என்ற ஒரு வார்த்தை தான் மிஞ்சும். அதுதான் ஜீரோ. கம்ப்யூட்டர்லாம் ஆரம்பித்தாங்கல்ல, அதில் என்ன இருக்குது? ஒரு ஜீரோ இருக்கும், ஒரு ஒன்று இருக்கும். நீ சுற்றி சுற்றி வந்தால் அந்த ஒரு ஆரம்பித்து அங்கே ஒன்று நிறுத்தினா அந்த ஒன்றுங்கிறது வட்டமாக போயிடும். வட்டமும் அந்த ஒன்று தானே இருக்குது. இதுதான் நீ சுற்றி சுற்றி வந்தாலும் அந்த ஒன்று தான் மிஞ்சி. கட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றாயிடும், அது சேர்த்து வச்சிங்கன்னா ஜீரோ ஆகிடும். அதனால் ஆண் பெண் என்ற இரு பிரிவினரும் ஒன்றாக சேர்ந்து இருங்கன்னு சொன்னால் இவங்க ரெண்டு பேரும் நான் ஒன்று நீ ஜீரோ, இது நீ ஒன்று நான் ஜீரோ, நான் இல்லாத நீ ஒன்று செய்ய முடியாது. இந்த ஒன்றை இந்தாண்டை போட்டு பத்தாக்குறாங்க, இந்தாண்டை போட்டு ஒன்றாக்கி போடுறாங்க. குடும்ப தலைவி அந்த குடும்பத்தை ஒன்றை பத்தாக்குவான்னு சொல்லியிருக்காங்களா, ஆறை நூறாக்குவாங்கன்னு சொல்லியிருக்காங்கல்ல.
அது மாதிரி பாடலாம் வந்திருக்குல்ல. அப்போ 6 100 ஆக்கிறது எப்படின்னு கேட்டால், அவர் என்னென்ன என் கணவருங்க, என் குடும்பங்க, என் கணவருக்காக தாங்க வாழின. பதிவிரதைன்னு ஒன்று சொல்லுவாங்க. வெள்ளி செவ்வாய் விரதம் எடுத்து காலை மாலை வீடு வாசலை கூட்டி இந்த பழக்க வழக்கம்லாம் சாமியை கும்பிட்றான், சாமியை கும்பிட்றான், சாமியை கும்பிடல உன் உடம்புல உள்ள தைரியத்தையும் உடம்புல உள்ள பழக்க வழக்கத்தையும் உங்ககிட்ட இருக்கிற காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்திருக்கணும், காலக்கடனெல்லாம் முடிக்கணும், பிள்ளைங்களுக்கெல்லாம் எல்லாம் செய்யணும், கணவனுக்கு வேண்டியதை செய்யணும், இந்த கடமைகள்லாம் மறந்து அதுக்கு என்ன இன்னும் 10 நிமிஷம் இருக்குது, கம்பு இதை தட்டுனா மிஷினில் இட்லி வந்துடும், தோசை வந்துடும், இல்லாட்டினா ஒரு ஆர்டர் கொடுத்தா வரவன் வாங்கி கொண்டாந்து கொடுத்துருவான். அப்போது குடும்பம் நடத்துறதுக்கு எல்லாரையும் உள்ளே கொண்டாந்து விட்டு விட்டா உங்களுக்கு என்ன பண்ணும்? அப்படி பிரித்து தான் எடுப்பான். காசை தேடி தானே போனீங்க, இந்த காசு தான் உங்கள்கிட்ட இருக்கே, உங்களுக்கு பழக்கம் இல்லாத போயிடுச்சு. இந்த பழக்கம் இல்லாதனால தான் பழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி உன் உடம்புக்கு தகுந்த மாதிரி நீ போய் ஜோதிடர்களை அணுகும்போது ஜோதிடர்கள் என்ன செய்வாங்கன்னா, அவங்க சொல்லுவாங்க அந்த நேரத்துக்கு என்ன வந்தாங்கன்னு பார்ப்பாங்க, அந்த நேரத்துக்கு எந்த கிரகம் காட்டுதுன்னு பார்ப்பாங்க, அந்த கிரகத்துக்கு என்ன தெரியும், நீ என்னை விட்டு ஓடணுன்னா நான் என்ன பண்ணுவேன், உன்னை விட்டு நான் ஓடணும், இல்லாட்டினா நீ என்னை விட்டு ஓடணும், ரெண்டுக்கு நடுவில் ஒரு 5000 ரூபா கொடுன்னா, நீங்கள் 50 ரூபா தானே சொன்னீங்க, 500 ரூபா தானே ஜாதகம் பார்க்க சொன்னீங்க, ஒரு 1500 ரூபா கேட்டீங்க நீங்கள், சரி 1500 ரூபா தானே கேட்டீங்க, சரி விடுங்க 3000 தானே கேட்டீங்க, அப்புறம் என்ன நடுவில் கேட்குறீங்க, இந்த பார் உனக்கு பரிகாரம் பண்ணவா வேண்டாமா, நீ போய் அவஸ்தைப்படு, உன்னை மேலும் மேலும் பயமுறுத்தி நீ ஏதோ சரி இவர்கிட்ட வந்தோடனே என் வேலை ஏதோ முடிஞ்சிடும்னு சொல்லிட்டு நீ ஏன் பின்னாடி சுற்ற ஆரம்பிச்சு நான் உன் பின்ன உனக்கா நான் சுற்றுறேன்னு சொல்லிட்டு உன்னிட்டேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு பல காரணங்களை சொல்லி சொல்லி நான் ஓடிக்கிட்டு இருப்பேன், நீ என்னை துரத்திக்கிட்டு இருப்பேன். இப்போ ஜோதிடர் பயப்படுறாங்களா, மக்கள் பயப்படுறாங்களா?
சோதரர் தான்.
ஏன் பயப்படுறாங்க? இத்தனையாம் தேதி இத்தனை மணிக்கு உன்னோட கடமை முடிஞ்சிச்சு, இதுக்கு பிறகு இது நடக்கும் அப்படி சொல்கிறவங்களும் இருக்காங்க. இல்லாத இல்லை. நீ சில பேர்கிட்ட போனேன்னா, எங்கள் பாட்டியெல்லாம் இருந்தாங்க, நாளைக்கு காலையில் தூக்கு தண்டனை, இன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு கூப்பிட்டு கேட்குறாங்க நாகப்பட்டினத்தில், உனக்கு இறுதி ஆசை என்னன்னு கேட்குறாங்க. உடனே எங்கள் பாட்டி சொல்கிறாங்க, எங்கள் பாட்டியை கூப்பிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இவங்க அழைச்சிட்டு போகிறாங்க. அவரை பார்க்குறான்னா போனோன்னே, வணக்கம்மா, அம்மா நியூஸ் பேப்பர்லாம் பார்த்தீங்களா? நான் என்ன விஷயம்னா, இல்லை எனக்கு நாளைக்கு காலைல தூக்கு தண்டனை. யார் சொன்னா? இல்லை பாருங்க, நான் ஹவுஸ் அரெஸ்ட்டில் இருக்கேன், எனக்கு தூக்கு தண்டனை, அதனால தான் இறுதி ஆசை என்னன்னு கேட்டால் நான் அம்மாவை பார்க்கணும். அதெல்லாம் நடக்காது, 15 வருஷத்துக்கு பிறகு நீ வெட்டுப்பட்டு சாக போகிற, ஆனால் இது நடக்காதுன்றாங்க. விடிய காலையில் தூக்கு தண்டனை, உடம்புல முடிகிடியெல்லாம் வடிச்சாச்சு, அவரை உட்கார வச்சுருக்காங்க, இவங்க சொல்கிறாங்க இது மாதிரி நடக்குது. மறுநாள் காலையில் ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. 15 வருஷத்துக்கு பிறகு தான் வெட்டுப்பட்டு சாகுறாங்க. எம்டன் பிரபுன்னு ஒருத்தன் வந்து இந்த நாட்டை பாண்டிச்சேரியை வந்து ஆண்டுக்கிட்டு இருந்தான். இவங்களுக்கு 13 வயசு. அப்போ சொல்கிறாங்க, கல்கத்தா தமிழ்ச்சங்கமும் மதுரை தமிழ்ச்சங்கமும் சொன்னது, எம்டன் பிரபு இத்தனாம் தேதி இத்தனை மணி இந்த நாழிகையில் இறந்து விடுவார் சுதேசமித்திர பேப்பரில் போட்டாங்க. அதுக்கு இவங்க என்னன்னாக்க, அந்த 13 வயசில் அவங்க என்ன சொல்கிறாங்க, கல்கத்தா தமிழ்ச்சங்கமும் மதுரை தமிழ்ச்சங்கமும் சொன்னது போல் அடிபடுவார், ஆனால் இறக்க மாட்டார்னு போட்டாங்க. ஒரு பக்கம் கல்கத்தா தமிழ்ச்சங்கம் ஒரு சங்கத்தை எதிர்த்து பேச முடியாது ஆதி காலத்தில். உடனே அவங்க மூலமாக இவங்களுக்கு கவி பாடுவாங்க. அப்போல்லாம் அந்த கவியில் அவ்வளவு சாபம் விட்டு கவி எழுதியிருந்தாங்க. அதுக்கு பிறகு எம்டன் பிரபு கூப்பிட்றாரு. கூப்பிட்டோன்னே யார் அந்த அம்மாவை கூப்பிடுங்கன்னா, இது பாவாடை கட்டிக்கிட்டு இவ்வளோ பெருசு நிற்கிறாங்க. உடனே என்ன, இவங்களா? ஆமாம் இவங்க தான். நீ எப்படி சாக மாட்டேன்னு சொன்ன? நான் தான் சொன்னேன்ல சாக மாட்டேன்னு, டைம் கொடுத்துருக்கேன்ல, அதுக்கு பிறகு நம்ம பேசுவோன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி அந்த நேரம் வந்தது. அவன் சும்மா இருப்பானா, இத்தனாந்தேதி சாக போகிறேன்னு. நல்லா காரைக்கால் பக்கத்தில் எங்கேயுமே ஒரு மரம் செடி கொடி இல்லாத இடத்துல அந்த ட்ராம்னு ஒன்று வரும். அந்த ட்ராமை எடுத்துகிட்டு போகிறான். அந்த இடத்துல புயல் காற்று வருது, காற்று அடிக்குது, தூங்கு மூஞ்சி மரம் ஒன்று புட்டிங்கிட்டு வந்து அந்த ட்ராமில் உழுது உள்ளே நசுங்கிட்டார். உடனே சங்கத்தை போட்டாங்க. கல்கத்தா தமிழ்ச்சங்கமும் மதுரை தமிழ்ச்சங்கமும் சொன்னது போல் எம்டன் பிரபு இறந்து விட்டார் போட்டாங்க. அப்புறம் அந்த மரங்கள்லாம் வெட்டி எடுக்கிறதுக்கு நான் இதாகணும்ல, ஒரு நாளைக்கு பிறகு வெட்டுறாங்க. வெட்டி எடுத்த பிறகு சுண்டு விரல் ஆடுது. இந்த சுண்டு விரல் ஆடினோடனே உடனே இந்த விரலுக்கு பேர் கிட்னி விரல்னு பேர், நீர் உள்ள விரல். இந்த 5 விரலுக்கு அர்த்தம் இருக்குது சொல்கிறேன். இந்த இது ஆடினோடனே அவனுக்கு அங்கே யூரின் அடைச்சிது, அது மூச்சு திணறுது. உடனே நான் தூக்கி கொண்டாந்து பாண்டிச்சேரியில் போட்டு எல்லாம் பண்ணோன்னே, where is the baby, எங்கே அந்த குழந்தைங்க கூப்பிடுன்னா. இது மாதிரி சொல்கிறதுல நானும் நிறையா பேருக்கு இதை செஞ்சுருக்கேன். அதில் ஒரு நுட்பம் இருக்குது, அதையும் ஐபிசி நேயர்களுக்கு நான் சொல்கிறேன். உடனே இவங்க கூப்பிட்டாங்க. உடனே பார்த்தோன்னே உனக்கு என்ன தேவைன்னு பாண்டிச்சேரியில் இன்றைக்கி சங்கரா ஸ்ட்ரீட்டுன்னு இருக்குது, பேரி சாக்லேட் கம்பெனிக்கு பக்கத்தில் ஸ்ட்ரீட்டை கொடுத்தாரு, தோட்டத்தை கொடுத்தாரு, எல்லாத்தையும் கொடுத்தாரு. அடுத்தவன் சொத்து எனக்கு தேவையில்லைன்னு தூக்கி எறிஞ்சிட்டாங்க, அந்த பட்டையங்கிட்ட எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அப்படி இதே ஜோதிடக்கலை திட்டமிட்டு சொல்கிறது, ஏன் வெளியில் போகிறீங்க? நான் 8 வயசில் எங்கள் பாட்டியை பார்த்து கேட்குறேன், பாட்டி என்ன பாட்டி ஊரெல்லாம் ஏமாத்துறீங்களே சொன்னேன். சுமார் 30 வயசு மேலே தானாக வருவாடா படான்றாங்க. சொல்லிக் கொடுக்காததுக்கு இல்லை, எனக்கு சொல்ல தெரியல, அதான் நீங்கள் இப்படி சொல்கிறீங்கண்ணே. உனக்கு 2 பொம்பளை பிள்ளை பிறக்கும், அண்டர்டேக்கிங் சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலையில் தான் செய்வேன், நல்லா இங்கிலீஷ் படித்து வச்சுக்க, கொஞ்சம் வெளியூரில் தாண்டா வேலை செய்வேன் நாங்கள். அதே மாதிரி மத்திய அரசு ஊழியர், வடநாட்டில் போய் RRB exam எழுதி ஜம்மு காஷ்மீரில் பதிவாகி அங்கே 10 வருஷம் ஒர்க் பண்ணிவிட்டு திரும்பியும் சென்னைக்கு வந்து அதே ரயில்வேயில் ஒர்க் பண்ணுறேன். அன்றைக்கி அவங்க சொன்னது 2 பொம்பளை பிள்ளை, இன்றைக்கி நான் வச்சுக்கிட்டு இருக்கிறது 2 பொம்பளை பிள்ளை. அப்போ அந்த கணக்கு என்ன சொன்னது சரியாக தானே இருக்குது. அப்போ அப்படியும் தானே ஜோதிடர் இருக்காங்க. அதனால் ஜோதிடர்லாம் புறம் காட்டி ஓடுறவங்க கிடையாது, புறம் காட்டி ஓட விடுறவங்களும் இருக்காங்க. இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு இந்த இடத்துல, அதை ஏன் நான் சொல்லணும்? என் வாயால் அந்த கர்மத்தை நான் ஏன் சுமக்கணும்? உன் கர்மத்தை நீ பாரு, நீ பிறந்து இல்லை, எந்த தவத்தில் பிறந்திருக்க, உங்கள் அப்பா அம்மாவை எடுத்து வச்சுக்கோ, நான் ஓடுதளத்தை செஞ்சு தரேன், போட்டு பாரு, கணக்கு போட்டு பாரு. அந்த நிமிஷத்தில் நீ எதாவது செய்ய முடியுமா பாரு, முடியாது. ஏன்னு கேட்டால் இந்த சுவாசத்தில் விப்ஜியார்னில் 7 நிறங்கள் போகுது. திசை, புத்தி, அந்தரம், சூட்சமம், அதிசூட்சமம்னு 5 கலராக கொண்டு வந்துடுறோம். அந்த 5 கலரில் எங்கேயாவது தப்பிப்பாங்க. உங்களுடைய கேள்விக்கு பிரகாரம் எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் அல்ல, எல்லோரும் இந்நாட்டு தெய்வங்கள். தெய்வம் என்பது பொய். உடனே அவங்க சண்டைக்கு வருவாங்க. தெய்வம் என்பது தெய்வம் என்பது பொய் என்பது என்னென்னா, பொய்யால் அலங்காரம் செய்வதால் அது பொய், நீ மெய்யால் அலங்காரம் செய்தால் அது மெய்.
தெய்வம் எப்படி பொய்யாகும்?
நீ உணர்வதற்கு வைத்து விட்டால் போதும். நீங்கள் திருச்செந்தூரில் முருகரை தூக்கிட்டு போகிறாங்க, அப்படியே சலசலன்னு வேர்த்து கொட்டுது.
அங்கே வேர்த்து கொட்டுதோ இல்லையா? அது அங்கேயும் இங்கேயும் ஓடி ஓடி இடத்துல உன் உடம்புல வேர்த்து கொட்டுதோ இல்லையா? அங்கே வேர்த்து கொட்டுது, உனக்கு வேர்த்து கொட்டுது இல்லை, போட்டு 4 மிதி மிதிக்கிறாங்களா இல்லையா? நீ அப்போ பார்க்கணும் அந்த ஆர்வத்தில் புரியல. அந்த எண்ணத்தை தூண்டி அதுக்குள்ளே ஒரு தூய்மையை உண்டு பண்ணுவது தெய்வம். அதை உணர்ந்து சந்தோஷமாக வீட்டில் வந்து படுத்தீங்கன்னா அது தெய்வம். அப்பா நான் போய் கை கால் போச்சு, என் செருப்பு போச்சு, கால் போச்சு, உடம்பு போச்சுன்னா அப்புறம் என்ன பொய் தானே? நீ மெய்யாக இருந்து பார், மெய்யான அனைத்தும் தெரியும். நீ பொய் வேஷம் போட்டால் அது அனைத்தும் பொய்யா தெரியும். அதனால் ஜோதிடரை கண்டு மக்கள் பயப்பட வேண்டாம், மக்களை கண்டு ஜோதிடர்கள் பயப்பட வேண்டாம். அவரவர்கள் கற்ற கல்வியை 5 பேர் சேர்ந்து ஒரு யானையை தடவி கேட்குற மாதிரி ஆள் கொண்டு சொல்லுவாங்க. நீ 5 பேர்கிட்ட கேட்டில்ல, நீ ஒரே யானையை உருவகப்படுத்து, எல்லாம் சரியாக இருக்கும்.
பல விஷயங்களுக்கான விடைகள் விடை தேடி பயணிக்கும் இந்த ஆன்மீக பயணத்தில் உங்களுடைய இந்த விடைகள் எங்களுடைய ஐபிசி நேயர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த நேர்காணலை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம்.
குறைந்த விலையில் அதிக தரத்துடன் எண்ணற்ற டிசைன்களில் தள்ளுபடியில் தாராளம். Beauty 90s.
Hindustan College of Arts and Science, Chennai. 100% merit scholarship available. Admissions open for the academic year.